அவர்கள் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்றதை பாருங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹிஜ்ரத் செஞ்சு மதீனால போய் அவங்க வீடை கட்டுறாங்க. அந்த வீடு தான் இன்னைக்கு மஸ்ஜித் நபவியாக இருக்கு. அந்த வீடுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல மார்க்கத்துடைய பெரிய பல்கலைக்கழகமாக இருந்த வீடு. அந்த வீடை எப்படி கட்டினாங்கன்ற ஒரு வரலாறு இருக்கு. மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சுட்டு போகும்போது அங்க புதுசா போறாங்கல்ல, அப்போ அங்க வீடு மதீனால எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்று ஒரு தனி வீடு கிடையாது. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க எங்க வீட்டுல வந்து தங்குங்க, எங்க வீட்டுல வந்து தங்குங்க. அவர்களுக்கு மத்தியில ஒரு போட்டியே நடக்குது. அந்த போட்டிக்கு மத்தியில எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக அந்த ஒரு இடத்தை தேர்வு செய்யறாங்கன்னு பாருங்க. அவங்க போயிட்டு, இது இவ இடம் காலியா இருக்கே, இது யாரோட இடம், இந்த அனாதை பசங்களோட வீடா, இப்ப நான் இங்க கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லல. மாறாக அவர்களுடைய ஒட்டகம் எங்க போய் அமருதோ, எங்க போய் உட்காருதோ அங்க நான் என்னோட வீடை ஏற்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எதிர்பாராத விதமாக அது அனாதைகளுடைய வீடாக இருக்கு. உடனே கட்டிடல, அந்த அனாதை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை சரியான நேரத்துல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இது நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பல அறிவிப்புகள்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒரு அனாதை குழந்தையை பொறுப்பெடுத்து நல்ல முறையில வளர்த்து ஒரு ஆளாக்கி அவனுக்கு மார்க்கத்தையும் இந்த உலகத்திற்கான தேவையும் செஞ்சு கொடுக்குறாங்களோ அவர்களும் நானும் மறுமை நாள்ல எப்படி இருப்போம் அப்படின்றதுக்கு உதாரணமா அவர்களுடைய ஆள்காட்டி விரலையும் அவர்களுடைய நடுவிரலையும், இந்த இரண்டு விரல்களுக்கு மத்தியில இருக்கிற கேப் அவ்வளவுதான், இது மாதிரி நானும் அந்த மனிதனும் இருக்க போகிறோம் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு அறிவிப்புல சொல்லும் போது மூமின்களிலே சிறந்த வீடு எது தெரியுமா? எந்த வீட்டுல ஒரு அனாதை குழந்தை, ஒரு அனாதை இருக்கிறதோ அந்த வீடு சிறந்த வீடு என்று மட்டும் சொல்லாமல் அந்த குழந்தையை எப்படி பார்த்துக்கணுமா, நல்ல முறையில பார்த்துக்கணும். இன்னைக்கு சில பேர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வெளியில நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அனாதை குழந்தைய வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு வேலைக்காரங்க மாதிரி நடத்துறது, சித்திரவதை செய்யறது, கல்வியை கொடுக்காம அடிமைகளாக நடத்துறது, இப்படி பல பிரச்சனைகளை பார்க்க முடியுது. அதுக்குதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நல்ல முறையில இருக்கணும், அப்பதான் அது சிறந்த மூமினோட வீடா இருக்கும். அதே மாதிரி மூமின்களிலே முஸ்லிம்களிலே கெட்ட வீடு எது அப்படின்னா, அந்த வீட்லயும் ஒரு அனாதை குழந்தை இருக்கும், ஒரு அனாதை இருப்பான். ஆனா அவனுக்கு எப்படிப்பட்ட நிலைனா மோசமான நிலை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக அனாதைகளை பராமரிப்பது, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றி கொடுப்பது, இது எல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற பாக்கியம். இது நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ்வும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்களே, நம்ம பயன்படுத்திக்க வேண்டாமா? நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ அனாதை இல்லங்கள் இருக்கு, எத்தனையோ அனாதை குழந்தைகள் இருக்காங்க. அவங்களை முழுசா பொறுப்பெடுத்து நம்ம செய்ய முடியலைனாலும் இயன்ற அளவுக்கு அவர்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான ஆடைகள், அவர்களுக்கு கல்வி உதவி, இது போன்ற சின்ன விஷயங்களை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கையை நிலைநாட்டிய பாக்கியத்தோடு இன்ஷா அல்லாஹ் மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாவின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வருஷம் நம்ம இந்த தொடர்ல என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அதாவது மனிதனுக்கு வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும், எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருந்தா இந்த மனித சமுதாயத்திற்கு நல்லது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாகவும் எல்லாம் உள்ள ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை வாயிலாகவும் சொல்லியிருக்கான்றதான் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு பெருமை, அதாவது தன்னைத்தானே ஒரு பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு தானா இந்த உலகத்துக்கு எல்லாமே, தான் இல்லைன்னா இங்க எதுவுமே நடக்காதுன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு நாட்டுடைய தலைவராக இருக்கிறதும் சரி, ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவங்களும் சரி, ஒரு வீடுடைய தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சமுதாயத்துடைய தலைவராக இருந்தாலும் சரி, இப்படி பல தரப்புல வந்து பெருமை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதாவது அரசியல் சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் இதே யாராவது ஒரு கைத்தொழில் இருந்தா என்ன போல வர முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு பெரிய டாக்டர் இருக்காங்க, அவரை போல வர முடியுமாங்க? தன்னைத்தானே புகழ் பாடிக்கிறது. பெரிய விதவிதமான மனிதர்கள் விதவிதமான வகையில வந்து தன்னைத்தானே பெருமை அடித்துக் கொள்வது நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால எத்தனை பேருக்கு மனசு கஷ்டம், எத்தனை பேருக்கு வேலை இல்லாம போகுது, எத்தனை பேருக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போகுதுன்றதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெருமையினால என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சு, பெருமை அடிச்சா என்னென்ன நடக்கும்ன்றதை நம்ம பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நிராகரிப்புடைய முதல் முதல் ஸ்டெப்பு, அதாவது முதல் முதல்ல இறை நிராகரிப்பு செய்தவன் ஷைத்தான், இப்லீஸ் எனக்கூடிய ஒரு ஜின்னு. அவன் எதுக்காக இறை நிராகரிப்பு செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழ்ப்பணிய சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான். அந்த நேரத்துல அந்த இப்லீஸுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெருமை தான் வந்து அங்க இறை நிராகரிப்புக்கு முதல் முதல்ல ஒரு அடித்தளமா இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஜின் சொல்றான், அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்ல விஷயம், அந்த ஜின் சொல்றான், நீ வந்து என்ன நெருப்பால படைச்சிருக்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எனக்கூடிய ஒரு மனிதனை மண்ணால படைச்சிருக்க. அப்போ நெருப்பு பெருசா இல்ல களிமண் பெருசா? அப்போ நெருப்பு தான் பெருசுன்னு சொல்லி தன்னைத்தானே இப்லீஸ் பெருமை அடித்துக் கொண்டதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அப்போ எந்த அளவுக்கு பெருமைன்ற சாதாரண விஷயம் அல்லாஹ் கிட்ட அந்த இப்லீஸை ஷைத்தானை போட்டி போட வச்சுச்சு. இப்போ அப்படிப்பட்ட பெருமையை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லதா இல்லையான்றது நம்ம சிந்திக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம் நம்ம பார்த்துட்டோம். பெருமைனாலே எந்த அளவுக்கு ஷைத்தான் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டான் தனக்கு தானே. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு கொடுத்த ஒரு சவாலை தான் இன்னி வரையும் பல பேரை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த அடிப்படையில அந்த ஷைத்தான் வழி கெடுத்தின இன்னொருத்தன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிரோன். அவனையும் விட்டு வைக்கல. அவனும் பெருமைனாலையும் ஆணவத்தினாலையும் அழிஞ்சு போனான். அதுக்கு உதாரணம் நமக்கு இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, அவன் ஒரு நாட்டுடைய ஆட்சியாளனா இருக்கான். அது அவ்வளவுதான் அவனோட பெருமை. இது அல்லாஹ் அவனுக்கு கொடுத்ததுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அதை வச்சுக்கிட்டு அவன் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். இந்த உலகம் வந்து இந்த பூமி சுத்துறதும் அவனால, வானம் வந்து இருக்கிறதும் அவனால, பூமி இருக்கிறது அவனாலன்ற அளவுக்கு ஆணவம் கர்வம் தனக்குத்தானே வந்துச்சு. அப்போ அது வரும்போது என்ன பண்றான், இருக்கிற மக்களை கட்டாயப்படுத்தி தன்னை வணங்குமாறு வணங்காதவர்களுடைய கதையை முடிக்கிற அளவுக்கு போயிடுறான். அவனுக்கு நடுக்கடல்ல ஒரு கஷ்டத்தை கொடுத்து இன்னை வரையும் அத்தாட்சியாக அல்லாஹ் வச்சிருக்கான். ஆக இறை நிராகரிப்புக்கு பெருமை என்ற ஒரு விஷயம் ஒரு அடித்தளமாக இருக்கு. அதனால பெருமையை நம்ம என்னைக்குமே நமக்குள்ள வச்சுக்க கூடாது. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அறிவிக்கிறான், எவரெல்லாம் பெருமை அடிக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் பெருசா இல்ல நம்ம வச்சிருக்கிற சொத்துனாலேயோ, நம்ம வச்சிருக்கிறதுனால, நம்ம வச்சிருக்கிற ஆள்பலத்தினாலேயோ, நம்ம வச்சிருக்கின்ற அலங்காரங்களினாலேயோ ஏற்படுற பெருமை பெருசா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மோமினுக்கும் ஈமான் கொண்ட ஒவ்வொருவனுக்கும் அல்லாஹ்வுடைய நேசம் தான் மிகவும் முக்கியமானது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா, அல்லாஹ் மிகவும் நேசிச்ச மிகவும் உயர்ந்த மனிதனாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுற எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்துல இருந்தாங்க, அல்லாஹ்வால் எந்த அளவுக்கு நேசிக்கப்பட்டாங்க, அவர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் சொன்னா. ஆனா எந்த இடத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமைப்படுத்துவீராகன்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லும் போது அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவீராக, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்வை நன்றி சொல்லுவீராக, அல்லாஹ்வுக்கு மேலும் மேலும் நீங்கள் புகழ் பாடுவீராக என்று அல்லாஹ் தனக்கு தான் அந்த ஒரு அந்தஸ்து என்று பெருமையை சொல்லியிருக்கான். இது அல்லாஹ்வுக்கான சிஃபத்து.
ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம்? தனக்கு தானே பெருமை பாடிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதரையே பெருமை பாட சொல்லி அல்லாஹ் வற்புறுத்தவில்லையே, உங்களுக்கு தானே நீங்க பண்ணிக்கிறீங்களே, இது எங்கெங்க போய் முடியும்? சிந்திக்க வேண்டாமா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரகவாசிகளுடைய அடையாளங்களாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது ஒரு இறைவசனம் இருக்கு. அப்போ வானவர்கள்லாம் இதுதான் நீங்க தங்க வேண்டிய இடம், நீங்கெல்லாம் கர்வம் கொண்டதுனாலதான் இந்த இடத்துல வந்திருக்கீங்க, இதுதான் உங்களுக்கு நிரந்தரமான இடம், இது மிகவும் கெட்ட இடம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பெருமை அடிப்பவர்களுக்கு, ஆணவம் கொண்டவர்களுக்கு இது ஒரு இறைவசனத்தை அத்தாட்சியாகவும் ஒரு தெளிவுரையாகவும் வச்சிருக்கான். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா பெருமையை இன்னில இருந்து விட்டுறணும். இல்லை இதுக்கப்புறமும் இல்லை, இந்த எனக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற வாழ்க்கை தான் நிரந்தரம், இங்க பெருமை அடிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னா மறுமையில அல்லாஹ்க்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக நம்ம இருக்கோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ்வுடைய தூதரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏத்துக்கல, அவங்க மேல பல பழிய சுமத்துனாங்க. அவங்கெல்லாம் அப்படி செஞ்சாங்கன்னா ஓகே, அது மனசுல இருக்கிற வெறுப்பு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த கொள்கையை ஏத்துக்கிட்ட மூமின்களே, முஸ்லிம்களே, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா காட்டரபிகள், அதாவது கிராமத்துல வாழக்கூடிய அரபிகளுக்கு அந்த அளவுக்கு பெரிய நாகரீகமோ எப்படி மரியாதை கொடுக்கும் அதெல்லாம் தெரியாது. என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாம் குதிரையில உட்காந்துட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே நடந்து போகும்போது, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இங்க வாங்க, எப்படி நமக்கு வேலைக்கு வச்ச ஒரு ஆளை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணல, நான் அல்லாஹ்வுடைய தூதனாச்சப்பா, எப்படி நீங்க எல்லாம் என்ன எப்படி கூப்பிடலான்னு சொல்லல. மாறாக அவங்க பக்கத்துல போயிட்டு அவங்க கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாகவும் உபதேசமாகவும் சொன்னாங்க. இன்னைக்கு சாதாரண ஒரு பெரிய ஆளை பாக்குறப்போனா எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு, போய் காத்து கிடந்து பல மணி நேரம் உட்கார்ந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கக்கூடிய இன்றைய நிலைமை எப்படி இருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியா நமக்கு வச்சுட்டு போயிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அறிவிப்புல எப்படி மக்கால வந்து பயங்கரமான வறட்சி, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் மெலிஞ்சு போயிட்டாங்க. எப்ப எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு முன்னாடியே, அப்ப மக்காவுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்றது நமக்கு தெரியும். எல்லாருமே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரியாகவும் ஏதோ ஒரு பெரிய பாவம் செய்தவர்களை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடி யார் யாரெல்லாம் இஸ்லாமிய கொள்கையை சொல்றாங்களோ, மார்க்கத்துடைய கொள்கையை சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் அடி, துன்புறுத்தல் இப்படி போன்ற கஷ்டத்தை கொடுத்திருந்த நேரத்துல அபு சூஃபியான் வந்து அப்ப மார்க்கத்தை ஏத்துக்கல.
அவர் வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்க தான் இறைவனுக்கு நெருக்கமானவர்னு சொல்லிக்கிறீங்களே, நீங்க தான் அல்லாஹ்வுடைய புகழ் பாடுறீங்களே, நீங்க தான் இபாதத்துல ஈடுபடுறீங்களே, நீங்க உங்களுடைய ரப்பு கிட்ட துவா கேட்டு இந்த கஷ்டத்துக்கு நீங்க ஒரு பதில் சொல்லக்கூடாதா? எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் எந்த அளவுக்கு மனித சமுதாயத்தின் மீது உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய உறவுக்காரர்கள் மீது பாசம் வச்சிருக்கீங்கன்றது தெரியும், அவர்களுக்காகலாம் ஒரு நல்ல வழி சொல்லக்கூடாதானோன்னு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறாங்க. யா அல்லாஹ் இப்படி இருக்கிற கஷ்டத்தை போக்கி கொடுந்தோடனே அல்லாஹ் உடனே மழையை கொடுத்து அந்த வறட்சியை போக்குறான். ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம், ஒரு மனிதன் நம்ம கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏதோ மனக்கசப்புல இருக்கும்போது பேச்சு இருக்கிறது இல்ல, ஆனா அந்த மனிதர் ஏதாவது உதவி தேடி வரும்போது நம்ம உதவி செஞ்சாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு உதவியே செய்யாம எல்லாருக்கிட்டையும் சொல்லி காட்டுறது. அன்னைக்கு இந்த அளவுக்கு பேச்சு பேசினானே பாத்தியா, வர வச்சேன்ல பாத்தியா, அவன் இப்படி வந்து நம்ம கிட்ட கெஞ்ச வச்சேன்ல அப்படின்னு சொல்லி பெருமை அடித்துக் கொள்வது இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட நபிமாரை அனுப்பி வச்சு அல்லாஹ் நமக்கு நல்ல வழியை காட்டும் போது.